வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அண்ணா பாஸ்கர் அண்ணா.
சொல்லுங்கம்மா.
அண்ணா, நான் கொடுத்த ஃபைல்லாம் செக் பண்ணிட்டீங்களா? அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் எதுவும் இருக்கா?
இல்லைம்மா, நீங்கள் கொடுத்த டிசைன்ஸ்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். முக்கால்வாசி முடிஞ்சுச்சு, இன்னும் கொஞ்சம் தான். எனக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் உங்களுக்கு நான் கால் பண்ணுறேம்மா.
சரிங்கண்ணா, ஓகே. அப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்கள் ஏதாவது டவுட்னா எனக்கு கால் பண்ணுங்க.
ம் சரிங்கம்மா.
ரேமா கிளம்பி போய் அத்தையை பார்க்கணும். இந்த சஞ்சய் எதுவும் பார்த்துட்டானா ஏதோ நினச்சிப்பானே. அவன் என்ன நினச்சா நமக்கு என்ன, நம்ம போய் அத்தையை பார்ப்போம். அச்சோ, கிளம்புனான்னு பார்த்தா இவன் முன்னாடி நிற்கிறானே. இப்போ இவன்கிட்ட சொல்லிட்டு வேற கிளம்பணுமா? கடவுளே, என்னை எப்படி தான் சோதிக்கிற நீ. ஸோ யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவன் தான் முன்னாடி வந்து நிற்கிறான். சொல்லாமல் கிளம்புனாலும் ஓவராக பேசுவான். சரி, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போயிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம்.
என்னங்கண்ணா, அந்த இன்டீரியர் டிசைன்லாம் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஆ, அதெல்லாம் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி பாதி வேலை முடிஞ்சிருச்சு தம்பி. இந்த இந்து அம்மா தான் காலையிலேயே ஃபைல் கொடுத்தாங்க, அதை வச்சு தான் இப்போ டிசைன் பண்ணியிருக்கோம். சரி ஓகேங்கண்ணா, உங்கள் வேலையை பாருங்க.
சஞ்சய் சார்.
ஆ சொல்லுங்கள் இந்து மேடம்.
சார், என்னோட வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே மேடம், நீங்கள் கிளம்பலாம். உங்கள் வேலை முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கிளம்பலாம், என்கிட்ட கேட்கணும் எந்த அவசியம் இல்லை.
இவங்கிட்ட வந்து நான் பேசினேன் பாரு, என்னையும் சொல்லணும். நானாக வந்து பேசினா ஓவராக பிகு பண்ணுறான். ஸோ இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆட்டோ கூட வர மாட்டேங்குது. வேகமாக போகலான்னு பார்த்தா இது கூட நமக்கு சதி பண்ணுது. ச்சே சோ, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் தெரியலையே. நம்ம கிளம்புன்னு நினைக்கிறப்ப தான் இங்கே ஒரு ஆட்டோ கூட வராது. ச்சே, அச்சோ, இவன் வேற வந்துட்டானே. நீ இவன் ஏதாவது குத்தி காட்ட போகிறான்.
என்ன இன்னும் இவங்க நிற்கிறான்? அப்போதே கிளம்புறேன்ட்டு வந்தா ஆட்டோ கிடைக்கலையோ? இவ எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம கிளம்புவோம். கூட வரியான்னு கேட்டா அட்வான்டேஜ் எடுத்துக்காதுன்னு சொல்லுவா. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம வாட்டுக்கு போக வேண்டியதான். என்ன இந்து மேடம், இன்னும் ஆட்டோ வரலையா? ரொம்ப நேரம் ஆச்சு நீங்கள் வந்து, இன்னும் இங்கே நிற்கிறீங்க?
நினைச்சேன் எப்படியாச்சும் வந்து பேசுவான்னு. ஆமாங்க சார், இன்னும் ஆட்டோ கிடைக்கல, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி ஓகே மேடம்.
என்ன போயிட்டான்? நானும் ரொம்ப நேரமாக நிற்கிறேன், ஆட்டோவே கிடைக்கல. வரியான்னு ஒரு வார்த்தையாவது கேட்குறானான்னு பார்த்தீங்களா? ச்சே, அச்சோ, கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஒரு ஆட்டோ கூட காணுமே. சே, பேசாம நடந்தே போயிடுவோமா? ரொம்ப தூரமே, நடக்கவும் முடியாது. ஸோ கடவுளே, ஏன் தான் என்னை இப்படி சோதிக்கிறியோ? சஞ்சயோட கார் வர மாதிரி தெரியுது. பேசாம வெக்கத்தை விட்டு கேட்டுருவோமா? வேணாம், அவன் பாட்டுக்கு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருப்பான். வேண்டாம், நம்ம வெயிட் பண்ணுவோம்.
இன்னும் இங்கேயே நிற்கிறாளே, இன்னும் ஆட்டோ கிடைக்கல போல. இவளை இந்த இடத்துல விட்டுட்டு போகவும் மனசு வரல. வேண்டாம் ஒதுக்கி விட்டுலாம் பார்த்தா நம்ம மனசே அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஆனால் இவன் மட்டும் ஈஸியாக நம்மளை தூக்கி எறிஞ்சிடறான். அதுதான் எப்படின்னு தெரியல. சரி கேட்டு பார்ப்போம். ரொம்ப ஓவரா பண்ணானா பேசாம கிளம்பிட வேண்டியதான். என்ன இந்து மேடம் இன்னும் நிற்கிறீங்க? இன்னும் ஆட்டோ கிடைக்கலையா?
நக்கல் தானே இவனுக்கு. ஆமாங்க சஞ்சய் சார், இன்னும் ஆட்டோ கிடைக்கல.
உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா நீங்கள் என் கூடயே வரலாம். உங்களுக்கு எப்படி, வரீங்களா என் கூட?
ம், எல்லாம் என் நேரம். ஓகே சஞ்சய் சார், நான் வரேன்.
என்ன உடனே ஓகேன்றா? எதிர்பார்த்து நின்றுப்பா போலயே.
எப்படி சிரிக்கிறான் பாரு, எல்லாம் என் நேரம்.
சரிங்க மேடம், வாங்க கிளம்புவோம். ஹலோ பூஜா.
சொல்லு ஹரி.
என்ன சொல்லு ஹரி, கிளம்பிட்டியா இல்லையா? லேட் ஆகுது பூஜா.
ஹே, ஒரு 5 மினிட்ஸ் பா, நீ கார்லயே வெயிட் பண்ண, நான் வந்துருவேன்.
ஹலோ மேடம், நான் உன் ஹாஸ்டலுக்குள்ள தான் இருக்கேன். நீ முத வேகமா வெளியில வா.
என்னது ஹாஸ்டலுக்குள்ள வந்துட்டியா? டி ஹரி, யாரோ பாத்துட்டு போறாங்கடா.
அம்மா தாயே, யாரும் பார்க்கல, நீ முத வேகமா வா. லேட் ஆகுது சொல்றேன்ல. எப்ப பாரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் வேகமா வா.
ஓகே ஓகே, இப்போ வந்துருவேன், வெயிட் பண்ணு.
அப்பா, இந்த பொண்ணுங்க எவ்வளவு நேரம் கொடுத்தாலும் இந்த 5 நிமிஷம் அப்படிங்கிறத விடவே மாட்டாங்கப்பா.
ஹே ஹரி, வா கிளம்பலாமா?
ஹே ஹலோ, என்ன மின்னல் எக்ஸ்பிரஸ் மாதிரி வந்துட்டு போலாமா போலாமான்ற? ஒரு உனக்காக நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருக்கேன். நீ என்னடா வந்த உடனே ஓடணுங்கிற?
ஹரி விளையாடாதப்பா, யாரோ பாத்துட்டு போறாங்க, வா வேகமா கிளம்புவோம்.
சரிம்மா சரிம்மா, சரியான பயந்தாரி. எப்படித்தான் நான் இவ்வளவு லவ் பண்ணேன்னு எனக்கே தெரியல.
ஓ அப்படியா?
அதியம்மா, உன் ஃபேஸ் கோவமா இருக்கல, பார்க்க சகிக்கல தாயே, தயவு செய்து மாத்திரு.
ஏய்
சரி வா கிளம்புவோம்.
ஏய் ஹரி, இப்போ நம்ம எங்கப்பா போயிட்டு இருக்கோம்?
வெயிட் பண்ணுங்க மேடம், அதுக்குள்ளேயே அவசரமா? ஹே பூஜா, அவனுக்குள்ள ஒரு ஐபேண்ட் இருக்கு பாரு, அதை எடுத்து மொதல் உன் கண்ணில் மாட்டிக்கோ.
ஏய் என்னப்பா ஐபேன்லாம் வச்சிருக்க, என்ன விஷயம்? ஏதாவது சொல்லிட்டு செய்யலாம்ல.
ஓ, நான் சொன்னதை மொதல் செய், அந்த பேண்டை உன் கண்ணில் மாட்டுன்னு சொன்னேன்.
ம் சரி ஓகே.
அது
ஏய் சொல்லுப்பா, எங்க கூட்டிட்டு போற?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க பூஜா மேடம், அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? Wait and watch.
<laughs> ஏதோ ஒன்று பண்ற, ஆனால் என்னன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. சரி வெயிட் பண்ணியே பார்க்குறேன்.
பூஜா மெல்ல நடந்து வா.
ஏய் அப்படி எங்க தான்ப்பா கூட்டிட்டு போற?
ஹே பேசாம வான்னு சொல்றேன்ல.
ம் சரி ஓகே ஓகே.
இப்போ உன்னோட கண்ணை திறக்கலாம்.
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச்சூட்டில் காதல் குற்றாலம்.
ஹரி, இன்னைக்கு என்னோட பிறந்த நாளுங்கிறத நானே மறந்துட்டேன்டா. நீ எப்படி இவ்வளோதான் ஞாபகம் வச்சிருந்த?
ஹே, இதுக்கு போய் கண் கலங்கலாமா? உன்னோட பர்த்டேவை நீ மறக்கலாம், நான் எப்படி மறக்க முடியும்? என்னோட ஏஞ்சலோட பர்த்டே வாச்சே, என்னால மறக்க முடியுமா?
ஹரி ரொம்ப ரொம்ப thank you Hari. உன்ன மாதிரி ஒருத்தனை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உன்ன மாதிரி ஒருத்தர் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஹே, நான் தான் சொல்றேன் அழுகாதுன்னு. இன்னைக்கு உன்னோட பர்த்டே, நீ அழுகவே கூடாது சரியா? என் ஏஞ்சல் எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். எங்க சிரிங்க சிரிங்க my dear angel, சிரிங்க.
ஹே போதுமா?
இதுதான் என்னோட ஏஞ்சல், இப்படிதான் எப்பயும் இருக்கணும். சரி வா, நம்ம கேக் கட் பண்ணுவோம்.
ம்
அடி நான் பிடிச்ச கிளியே, வாசமலர் கொடியே, என் மனசு தவிக்குதடி. நீ கூட விட்டு வெளியே வந்ததென்ன தனியே, தேகமெங்கும் சிலுக்குதடி. ஒன்னு நீயா விரும்பு, இல்ல தாரே மருந்து. அடி உன்னைத்தான் நினைச்சேன் உன்னையே மனப்பேன்.
ஸ்டாப் it. என்ன பாட்டு பாருங்க?
ஏ ஹலோ, நான் என் இஷ்டத்துக்கு பாட்டு பாடுறேன். நான் என்ன உங்களை பத்தியா பாட்டு பாடினேன்? அப்படி என்ன நினைச்சுக்கிறாங்க? ஏதோ எனக்கு வாய்க்கு வந்து பாட்டை பாடினேன், அவ்வளவுதான்.
ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும்னு நினப்பு. என்கிட்டலாம் இந்த வேலை வச்சுக்காதீங்க.
ஹே, உங்களுக்கு தான் அப்படி நினப்பு, எங்களுக்கு இல்ல.
சீ, இவன்கிட்ட பேசுறதே வேஸ்ட். அச்சச்சோ, இவன் என்ன ஹாஸ்டல் பக்கம் போயிட்டு இருக்கானே, நான் அத்தை வீட்டுக்குள்ள போகணும். இங்க பாருங்க, நான் எங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். நீங்க என்ன ஹாஸ்டல் இருக்க சைடு போயிட்டு இருக்கீங்க?
என்ன உங்க அத்தை வீட்டுக்கு போறியா? எனக்கு எப்படி தெரியும்?
ஒருத்தவங்க உங்களை நம்பி உங்க கார்ல வந்தாங்கன்னா எங்க போகணும்னு கேக்குற மேனஸ் கூட உங்களுக்கு இல்லையா?
ஹே ஹலோ, மேனஸ் பத்திலாம் பேசாத. என்ன, ஒருத்தவங்க வண்டியில ஏறணும்னா எங்க போறோம்னு நம்ம தான் முதல்ல சொல்லணும். அவங்களா கேட்டு போய் இறக்கி விடுவாங்கன்னு நினைக்க கூடாது. இன்னும் ஒன்னும் ஸ்கூல் படிக்கிற பாப்பா கிடையாது, நீ எங்க போறேன்னு கேட்டு போய் இறக்கி விடுறதுக்கு. எப்பயும் ஹாஸ்டல் தானே போவேன், அதனால தான் ஹாஸ்டல் பக்கம் வந்தேன். இப்போ என்ன உங்க அத்தை வீட்டுக்கு போறேன், அவ்வளவுதானே? ஓகே.
உங்க கார்லயே ஏறி இருக்க கூடாது.
ஓ அப்படியா? பாவமே ரோட்ல தனியா நிக்கிறேன்னு வந்து ஹெல்ப் பண்ண வந்தேன் பாரு. என்னே சொல்லணும், எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
ச்சே, நான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டேனோ, ரொம்ப கோவமாயிட்டான். ஹே சாரி சஞ்சு, தெரியாம சொல்லிட்டேன், ப்ளீஸ் கோவப்படாத.
ஹே, இப்போ நீ என்ன சொல்லி கூப்பிட்ட?
அச்சச்சோ, நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன்? சஞ்சய் சார் தான் கூப்பிட்டேன்.
ஹே, இப்போ நீ சஞ்சுன்னு தானே கூப்பிட்ட? பொய் சொல்லாம சொல்லு.
இல்லையே, நான் ஒன்றும் அப்படி கூப்பிடலையே. நான் எதுக்கு அப்படி கூப்பிடணும்? எல்லாம் உங்க மன பிரமையா இருக்கும்.
ஆஹா, எங்களோட மனப்பிரமையா அது? சரி சரி. உன் மனசுல நான் இன்னும் இருக்கேங்கிறத நீ அப்பப்ப காமிச்சுக்கிட்டு தான் இருக்க. ஆனா உன்னை எது தடுக்குதுன்னு தான் எனக்கும் தெரிய மாட்டேங்குது.
அச்சச்சோ, என்னையும் மீறி எனக்குள்ள இருக்கிறது அப்பப்போ வெளியில வந்துடுதே. ச்சே, கேட்டு தொலைச்சிட்டான். இனி என்னென்ன நினைப்பானோ தெரியல. இவன்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதே நல்லது.
உங்க வீடு வந்துருச்சு இந்து மேடம், நீங்க இறங்கிக்கலாம்.
Thank you Sanjay sir.
It's okay madam.
இவனும் கெஸ்ட் ஹவுஸ் தான் போகிறான். அத்தையை கெஸ்ட் ஹவுஸில் போய் பார்த்துட்டு வரலாம்னா இவனும் இருப்பானே. கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறமா கெஸ்ட் ஹவுஸ் போய் அத்தையை பார்க்கலாம். அத்தை வாமா இந்த கண்ணு, இப்போதான் வேலை முடிஞ்சா? எங்கம்மா அந்த ஹரி பையலையும் ஆளை காணோம்? ரெண்டு பேரும் இப்படி வேலை வேலைன்னே திரியுறீங்க, உடம்ப பார்த்துக்கிறதே இல்லை. ஹரி ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிருக்கதா சொன்னான் அத்தை, எங்கன்னு தெரியல. எனக்கு இப்போதான் ஆஃபீஸில் வேலை முடிஞ்சிச்சு. அத்தை எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பு. சொல்லுமா. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குத்தே, ரொம்ப தலைவலியாக இருக்குது. உங்கள் கையால் ஒரே ஒரு கப் காஃபி கிடைக்குமா? என்னடா இந்துமா இதெல்லாம் கேட்கணுமா? சரி நீ போ, நீ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகு, அத்தை உனக்கு சூடாக காஃபி போட்டு கொண்டு வரேன், போ. ஓகே அத்தை, நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன். இந்த கண்ணு ஏன் சோகமாகவே இருக்கான்னு தெரில. வேலை கண்ட ஒரு வேலை அதிகமாக இருக்கோ? இப்போல்லாம் பிள்ளைங்க எங்கே சாப்பிடுதுங்க, வேலை வேலை வேலைன்னு அப்படியே தெரியுதுங்க. அதனால தான் ரொம்ப டயர்டாக தெரியறான். வேகமாக ஒரு கப் காஃபியை போட்டு கொண்டு போய் கொடுக்கணும். இன்னைக்கு போய் அத்தையை எப்படியாவது பார்த்துடணும். இந்த சஞ்சய்க்காகலாம் பயந்துக்கிட்டே இருந்தோம்னா வேலையே ஆகாது. அவன் என்ன நினச்சா நமக்கு என்ன, நம்ம அத்தைக்காக நம்ம போய் தான் ஆகணும். இந்துமா வாங்கத்தே, இந்தாடா காஃபி, சூடாக இருக்கையிலே குடிச்சிரு, தலைவலிக்குன்னு வேற சொன்னேல, இந்தா. ரொம்ப thanks அத்தை. எதுக்கு இந்த காஃபிக்கா? குடி தாத்தாயே, தலைவலிக்குன்னு சொன்ன பிள்ளை முதல்ல குடி. சரி அத்தைக்கு வேலை இருக்கு, போயிட்டு வரேன். அத்தை சொல்லுமா இந்தோ. இல்லை இன்னைக்கு சஞ்சயோட அம்மா வராங்கன்னு சொன்னாங்க, வந்துட்டாங்களா அத்தை? என்ன பண்ணுறாங்க?
ஆ சரளா தானே வந்துட்டாங்கம்மா காலையிலேயே. இப்போ சாயந்தரம் கூட இங்கே தான் இருந்து என் கூட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்த பிறகு தான் கொஞ்சம் எனக்குமே கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ தான் கெஸ்ட் ஹவுஸ் போனாங்கம்மா. நீ வேணா போயேன், போய் அவங்கள பார்த்துட்டு வாயேன். உனக்கும் தெரிஞ்சவங்க தானே சொன்னேன், உங்கள் ஏற்ற வீட்டுக்காரங்கன்னு சொன்னீல, அதனால போய் ஒரு தாய் ஒரு வார்த்தை பேசிட்டு வா தாயி. ம் சரிங்க அத்தை. சரிதா, அப்போ நான் போட்டுமா? அத்தைக்கு அடுப்பில் கொஞ்சம் வேலை இருக்கு. ம் வரேன். சரிங்க அத்தை, நீங்கள் பாருங்க. சரளா அத்தை, என்னோட சரளா அத்தை, எங்கள் அம்மாவுக்கு பிறகு என் மேலே அதிகமாக பாசம் காட்டினவங்க. அத்தை, உங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியுமா? கண்டிப்பாக வரேன் அத்தை, இப்பயே கிளம்பி வரேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இன்னொரு சேனல் ஜிபி Tween craft, அந்த சேனல்லையும் ரவி ஷாலினியோட லவ் ஸ்டோரி போயிட்டுருக்கு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.